உறங்கும் அழகிகளின் இல்லம் யசுனாரி கவபட்டா அந்த நூலை மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பாளர் ஹரிசங்கர் அவர்களையும் அந்நூலை வெளியிட பதிப்பாளர் ஆனந்த் தட்சிணாமூர்த்தி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். நூலை பெற்றுக்கொள்ள திரு அக்பர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். உறங்கும் அழகிகளின் இல்லம் இந்நூலின் மொழிபெயர்ப்பு நூலை திரு ஆனந்த் தட்சிணாமூர்த்தி அவர்கள் வெளியிட அக்பர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். டூ ஷோர்ஸ் பிரஸ் பப்ளிஷர் மொழிபெயர்ப்பாளர் திரு ஆனந்த் தட்சிணாமூர்த்தி அவர்களை இந்நூலை பற்றி உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிகச்சிறந்த உரை. ஜப்பானிய இலக்கியத்தை பற்றியும் சரி, ஒரு பதிப்பாளராக ஒரு மொழிபெயர்ப்பின் தேவை பற்றி, மொழிபெயர்ப்பு செய்யும்போது எதையெல்லாம் கவனம் எடுத்துக்கணும், காப்புரிமை பற்றி சொன்னதும் சரி, ஆனந்த் தட்சிணாமூர்த்தியின் உரை ரொம்ப நிறைவாக இருந்தது. நிறைய கண் திறப்புகளும் இருந்தது. அடுத்ததாக ஹரிசங்கர் அவர்களை பேசுவதற்காக ஏற்புரை வழங்க அழைக்கிறேன். உண்மைகள், பொய்கள், கற்பனைகள் போன்ற நாவல், அந்த நாவல் எனக்கு ரொம்பவும் பிடித்த நாவல். படகு போன்ற சிறுவர் நாவல் அதுவும் எழுதியிருக்கிறார். அடுத்ததாக இந்த நாவலை பற்றி ஏற்புரை வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கவாபாட்டாவுடைய இந்த நாவலை மொழிபெயர்க்கிறதுக்கு முதல் காரணம் என்னுடைய உடல் சிறுகதை தொகுப்புக்கு வந்த ஒரு விமர்சனம். உடல் சார்ந்த 9 கதைகள் கொண்ட அந்த தொகுப்பை வாசித்துவிட்டு ஒரு நண்பர் அந்த நாவலை வாசிக்க பரிந்துரைத்தார். கவாபாட்டாவுடைய இந்த ஸ்லீப்பிங் ஹவுஸ் ஆஃப் பியூட்டிஸ் நாவல் வந்து ஒரு முதியவர் ஒரு அழகிகள் தொடர்ந்து உறங்கும் ஒரு இல்லத்துக்கு சென்று இரவு அவர்களுடன் உறங்கிவிட்டு வருகிறார். அந்த சமயத்தில் அவருடைய நினைவுகள் மூலம் கொண்டு அதாவது ஒரு குறுகிய வாசிப்பு, ஒரு குறுகிய மனப்பான்மையில் அந்த நாவலை அணுகுவதாக தான் இருக்கும். கவாபாட்டாவுடைய அந்த நாவல் அவர் என்ன பேச வராருன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் மெனக்கெட வேண்டியது இருக்குது. இந்த நாவலுடைய வடிவம் அதுக்கு கொஞ்சம் தடையாக இருந்தாலும், அவருடைய அந்த நாவல் எழுதின வடிவம் உத்தி தடையாக இருந்தாலும், கொஞ்சம் மெனக்கெட்டு அந்த நாவல் என்ன பேச வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் நம்மளுடைய உழைப்பு கொஞ்சம் தேவைப்படுது. கிட்டத்தட்ட 70 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு மனிதன் ஒரு பெண்ணோட உறங்கும் போது அவனுடைய கீழ்மைகள் வந்து எந்த அளவுக்கு பின்னோக்கி போகுது. அந்த அவ்வளோ பெண்களோட இருந்தவனாலும் திருப்பி வந்து அவன் ஆண் மனம் எப்படி இயங்கும் அப்படிங்கிறத வந்து திருப்பி திருப்பி கவாபாட்டா வந்து அலசிக்கிட்டே இருக்கிறார். எகுச்சின்ற அந்த மனிதருடைய 5 இரவுகளில் வந்து அதை தொடர்ந்து அவர் அதை பேசிக்கிட்டே இருக்கிறார்.
ஸோ இந்த நாவல் வந்து நான் வாசித்து முடித்தவுடன் இதை பரவலாக போய் சேரணும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப விருப்பமாக இருந்தது. அந்த நேரத்தில் பதிப்பாளர் அனுஷ் அவர்களை தொடர்பு கொண்டு இதை நான் பண்ணணும்னு விருப்பப்படும் போது அவர் அதுக்கு வேண்டிய ஏற்பாடு, அதனுடைய உரிமை அவரிடம்தான் இருந்தது. ஸோ அவர் அதற்கு அனுமதி அளித்ததன் பேரில் அந்த மொழிபெயர்ப்பை வந்து தொடங்கினேன். என்னுடைய 10 புத்தகங்களில் நான் அதிகமாக நேரம் எடுத்துக்கொண்டு வேலை செஞ்ச புக்கு வந்து இதுதான். இது வரைக்கும் நாவலும் சரி, சிறுகதைகள் தொகுப்பும் சரி, தொகுக்கிறதுக்கு வந்து இவ்வளவு காலதாமதம் ஆகலை. இதுதான் வந்து முதல்ல அதிக காலம் எடுத்துக்கொண்ட ஒரு புத்தகம். அதற்கு இல்லைன்னா இதுக்கு போன வருஷமே வந்திருக்க வேண்டிய ஒரு புத்தகம். போன வருஷமே வந்திருந்தால் இது இவ்வளோ தூரம் நடந்திருக்காது. அதே நேரத்தில் இதனுடைய தாமதம் வந்து தமிழ் இலக்கிய சூழலில் வந்து ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பி பல பேரை யோசிக்க வச்சிருக்குதுன்றதை வந்து இன்னைக்கு முழுக்க புத்தக காட்சியில் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பதிப்பு சூழலில் காப்புரிமை, அனுமதி இது சார்ந்த ஒரு முதல் அடியை கவப்பாட்டாவுடைய உறங்கும் அழகிகளிலும் ஏற்படுத்தியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நாவலை மொழிபெயர்த்து முடித்த பிறகு அதை செம்மைப்படுத்த உதவிய தோழர் மொழிபெயர்ப்பாளர் எழுத்தாளர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2 ஆண்டுகளில் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து கொண்டிருப்பவர் அவர் ஒருவர் மட்டுமே. அனைத்து வகையிலும் பர்சனலாக என்னோட இலக்கியம் சார்ந்து எல்லாத்துலேயுமே. இதை தவிர்த்து இந்த நாவலை வெளியிட்டுள்ள அனுஷ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இவர்களை தவிர்த்து முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டிய ஒரு ஆள் வந்து என்னுடைய மனைவி. ஓகே, என்றைக்குமே வந்து என்னுடைய எல்லா புத்தகத்துலேயும் அவருடைய பங்களிப்பு அதிக அளவில் இருக்கும். இந்த புத்தகத்துலேயும் அதே அளவு அவருடைய பங்களிப்பு இருக்கிறது. உண்மையை சொல்லணும்னா இந்த புத்தகத்தில் மொழிபெயர்ப்பு தமிழில் ஹரிசங்கர் ஸ்லாஷ் ஸ்ரீதேவின்னு தான் வந்திருக்கணும். அதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கலை. ஸோ இந்த இடத்துல அதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அவர்களுக்கு என்னுடைய மனப்பான நன்றி. நன்றி. இந்த நூல் குறித்து உரையாடிய ஆனந்த் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.